Martin Luther King எனும் பெயருக்கு இணையாக உலக வரலாற்றில் கருப்பின மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கு எதிரான போரில் உச்சரிக்கப்பட வேண்டிய இன்னொரு பேர் Rosa Parks. மாண்டிகோமெரி பேருந்தில் டிக்கெட் எடுத்து இருக்கையில் அமர்ந்த வண்ணம் போய்க் கொண்டிருந்தார் Rosa Parks. பிறப்பால் ஆப்ரோ அமெரிக்கர் அவர். கணவர் முடிதிருத்தும் வேலை செய்து கொண்டிருந்தார். கருப்பின மக்கள் பேருந்தில் தனி இருக்கைகளில் அமர வேண்டும். அதுவும் முன்புறம் இருந்து ஏறக்கூடாது, பின்புறம் இருந்தே ஏற வேண்டும். வெள்ளையின மக்கள் வந்தால் இடம் கொடுத்து எழுந்து நகர்ந்து விட வேண்டும். டிக்கெட் எடுத்திருக்கிறேன் நான் என்று விதியெல்லாம் பேசக்கூடாது. அப்படித்தான் அன்று பேருந்தில் போய்க் கொண்டிருந்தார் ரோசா. அவர் உட்கார்ந்து கொண்டு பயணித்துக் கொண்டிருந்த பொழுது வெள்ளையர் ஒருவர் உள்ளே வந்ததால் அவரை பின்பக்கம் போய் உட்காரச் சொன்னார் ஓட்டுநர். ரோசா முன்பக்கம் போனார். கொட்டும் மழையில் பேருந்தை விட்டு அவரை இறக்கினார் அந்த ஓட்டுநர். அடுத்த முறை அதே பேருந்து, அதே சூழல், அதே ஓட்டுநர். இடம் மாறச் சொன்னார் ஓட்டுநர். எழமாட்டேன் நான் என்று அமர்ந்திருந்தார் ரோசா. மூன்று ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் எழுந்தார்கள். அப்பொழுதும் ரோசா எழ மறுத்தார். முடியாது என்று இவர் எழ மறுத்தால் கைது செய்வோம் என கண்டக்டர் பயமுறுத்த, கைது செய்து கொள்ளுங்கள் என கம்பீரமாக சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார். ரோசா கைது செய்யப்பட்டார். எனக்கு நாற்பத்தி இரண்டு வயதுதான். நான் களைப்பாக இல்லை, முதுமை என்னை அழுத்தவில்லை. ஆனால் எழுந்து எழுந்து அடக்குமுறைக்கு பயந்து பயந்து களைப்படைந்து விட்டோம் நாங்கள். அதனால் எழ மறுத்தேன் என்றார் ரோசா. கருப்பின மக்கள் கொதித்தெழுந்தார்கள். லூதர் கிங் பின் அணி திரண்டார்கள். நடந்தே போனார்கள், டாக்ஸியில் போனார்கள். ஆனால் ரோசாவுக்கு நீதி கிடைக்கும் வரை பேருந்தில் ஏற மாட்டோம் என ஒரு மாகாணமே ஒரு வருட காலம் தீர்க்கமாக நின்றது வரலாறு. நாற்பதாயிரம் மக்கள் அறப்போரில் பங்கு கொண்டார்கள். டாக்ஸி டிரைவர்கள் இலவசமாக தங்கள் வண்டிகளில் மக்களை அழைத்து போனார்கள். மக்கள் பேருந்துகளில் மட்டும் ஏறவில்லை. ரோசாவுக்கு வேலை போனது. பல இடங்களில் போராடிய மக்கள் தாக்கப்பட்டார்கள். அசைந்து கொடுக்கவில்லை. உரிமைக்கான கனத்த மௌனம் மட்டுமே இருந்தது அங்கே. ஒரு அவலம் கீழ் கோர்ட் ஒன்று ரோசாவை கைது செய்தது செல்லும் என்றது. ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, முன்னூற்றி எண்பத்தி ஒரு நாட்கள் மக்கள் போராடி வென்றார்கள். சமமான இருக்கை கருப்பின மக்களுக்கும் உண்டு என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தன் கணவர், பிள்ளை, சகோதரர், தாய் என அனைவரையும் கேன்சருக்கு இழந்து தனிமையில் இருந்த பொழுதெல்லாம் மக்களின் உரிமைக்காக பேசி பேசி அதில் கிடைத்த வருமானத்தை அவர்களின் நலனுக்காகவே செலவிட்டார் ரோசா. கருப்பின விடுதலை போரின் தாய் என்று அழைக்கப்படுகிற ரோசாவை பற்றி அவர் இறந்த பொழுது இப்படி குறித்தார்கள் கருப்பின பெண்கள். அன்று அவர் எழ மறுத்ததால் தான் இன்று நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்கிறோம் என்று. புரட்சி ரோசாதான் Rosa Parks.